ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று Maha Shivaratri. இந்த Maha Shivaratri அன்று எல்லோரும் அவரவர்கள் குலதெய்வ கோயில்களில் இரவு முழுவதும் தங்கி வழிபடுவது வழக்கம். சிலர் சிவாலயங்களில் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்து சிவபெருமானை வேண்டி வணங்கினால் ஒரு வருடத்துக்கு நம் சிவாலயம் சென்று வழிபட்ட பலன் இன்று ஒரு நாளில் கிடைக்கும். இந்த Maha Shivaratri கதை உருவானது இரவு எல்லோரும் கண் விழிப்பதற்கு என்ன காரணம் என்பதற்கு ஒரு சிறிய கதை உண்டு. அந்த கதையில் தேவர்களும் இந்திரர்களும் அசுரர்களும் எல்லோரும் சேர்ந்து வாசுகி என்ற பாம்பை வைத்து பாற்கடலை கடைந்தார்கள். அப்படி பாற்கடலை கடைந்தவுடன் முதலாவது அந்த பாற்கடலிலிருந்து விஷம் வந்தது. அந்த விஷத்தை யார் அருந்துவது என்று இருக்கும் பொழுது சிவபெருமான் அந்த விஷத்தை அருந்தி விடுகிறார். அது அவர் தொண்டைக்குழிக்குள் இருக்கும் பொழுது பார்வதி தேவி கழுத்தை பிடித்து விடுகிறார்கள். அப்படி கழுத்தை பிடிக்கும் பொழுது அந்த விஷம் உடலுக்குள் பரவாமல் கழுத்து பகுதியிலேயே நிற்குது. நீலகண்டன் என்று சொல்வார்கள். அந்த கண்டத்தில் அன்று இரவு முழுவதும் சிவனை தூங்க விடாமல் பார்வதி தேவி கண் விழித்து அந்த விஷத்தை முறித்தார்கள். அந்த ஒரு நாள் முழுவதும் கண் விழித்ததினால் சிவபெருமானுக்கு அந்த விஷத்தினால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. இப்படி இதற்கு இந்த பாற்கடலை கடைந்து வந்த விஷத்தை அவர் அருந்தியதினால் அந்த கதை உருவானது. ஒரு சிறு வரலாறு உண்டு. இன்னொரு வரலாறும் உண்டு இந்த கதை உருவானதுக்கு. அதாவது மூவுலகத்தையும் காக்கும் தெய்வங்கள் சிவா, விஷ்ணு, பிரம்மன். இந்த மூவர்களில் யார் பெரியவர்கள் என்று ஒரு சில போட்டிகள் வந்தது. அதில் பிரம்மதேவன் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைப்பது நானே, அதனால் நான் தான் உயர்ந்தவன் என்று ஆணவத்தோடும் கர்வத்தோடும் இருந்தார். இது சிவன் அறிந்து இதை எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என்று முயற்சித்தார். உடனடியாக விஷ்ணு பகவான் கைலாயத்தில் போய் சிவபெருமானை சந்தித்து இந்த விஷயத்தை எடுத்து கூறினார். அதற்கு நானே ஒரு முடிவு சொல்கிறேன் என்று இருவரும் பேசி ஒரு முடிவெடுத்து விஷ்ணு பகவான் பிரம்மதேவரை சந்திக்க சென்றார். அப்பொழுது இதில் யார் உயர்ந்தவர்கள் என்று இருவருக்கும் ஒரு சில போட்டி வந்து சிவபெருமானின் அடி முடியை யார் காண்கிறார்களோ அவர்கள்தான் பெரியவர்கள், இதில் நீ நான் என்று ஏன் போட்டி போட்டுக் கொள்கிறீர்கள் என்று அவர்களுக்குள் ஒரு விவாதம் வந்து முடிவெடுத்து இருவரும் அண்ணாமலையின் அடிமுடியை காண்பதற்காக சிவனை தரிசித்து அந்த அடிமுடியை யார் காண்கிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என்று முடிவெடுத்து கொள்ளலாம் என்று விஷ்ணுவும் பிரம்மனும் அப்படி சென்றார்கள். இருவரும் மேலே சென்று கொண்டிருந்தார்கள். இப்படி சென்று கொண்டே போய்கொண்டே இருந்தார்கள். அண்ணா அந்த சிவபெருமானின் அந்த முடியை, அந்த உச்சத்தை யாராலும் எட்ட முடியவில்லை. இது விஷ்ணு பகவான் இதை தோல்வியை ஒற்றுக்கொண்டு கீழே வந்துவிட்டார். அப்பொழுது பிரம்மன் இவர் சொல்லை தட்டாமல் நேரே மேலே சென்று கொண்டே இருந்தார். அப்பொழுது அங்கே இருந்து ஒரு தாளம்பூ இதழ் மேலே இருந்து கீழே வந்து கொண்டிருந்தது. பிரம்மதேவன் அந்த தாளம்பூவிடம் கேட்டான், நீ எங்கிருந்து வருகிறாய் என்று. நான் சிவபெருமானின் உச்சி தலையிலிருந்து வருகிறேன் என்றார். அப்பொழுது அது எவ்வளோ தூரம் உள்ளது என்று அந்த தாளம்பூவிடம் பிரம்மதேவன் கேட்க,
நான் அறுபதாயிரம் ஆண்டுகளாக பயணித்து வருகிறேன், உங்களோட ஆயுள் காலமே முப்பதாயிரம் ஆண்டுகள் தான் என்று சொன்னது தாழம்பூ.
அதனால் அந் அந்த சிவபெருமானின் உச்சை யாராலும் பார்க்க முடியாது என்று சொன்னார். இதர் இதற்கு இவர் நான் கண்டுவிட்டேன், அதை நீ ஒப்புக்கொள்ளு என்று சொல்லி அந்த தாளம்பூவை தனக்கு சாட்சியாக வச்சு நான் அண்ணாமலையின் உச்சத்தை பார்த்து விட்டேன் என்று சொல்லு என்று கீழே வந்து விஷ்ணுவிடம் வந்து சொன்னார். அப்போது விஷ்ணு வந்து பன்றி, அதாவது வராக அவதாரம் எடுத்து பூமியை துளைத்து கொண்டு பூமிக்கு அடியில் சென்று அண்ணா அந்த சிவபெருமானின் அந்த கால் பாதத்தை பார்த்து சிவபெருமானை வணங்கினார். அப்பொழுது சிவபெருமான் அவருக்கு ஆசி கொடுத்து மேலே இருவரும் வந்து பிரம்மதேவனிடம் சொன்னார்கள், நீ என்னோட உச்சந்தலையை பார்த்தேன் என்று சொன்னது பொய். இந்த தாளம்பூ உனக்கு பொய் சொன்னதினால் இந்த வாசமுள்ள தாளம்பூவுக்குள் நாகம் புகுந்துவிடும், நீ பூஜைக்கு ஆகாது என்று அதை சபித்து விட்டார். இப்படி பொய் சொல்ல சொன்ன அந்த பிரம்மதேவனுக்கு சிவபெருமான் பூலோகத்தில் உனக்கு எங்குமே கோயிலும் கிடையாது, உன்னை யாரும் வழிபடுவதும் கிடையாது என்று அவருக்கும் ஒரு சாபத்தை அளித்து வரமளித்து அவரை அனுப்பித்தார். அவர் இவரிடம் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அங்கிருந்து சென்றார். இப்படி உருவானது தான் இந்த மகா சிவராத்திரியின் கதை. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஆன்மீக தகவல் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.